தைப்பூசம் வந்தாச்சு. 11/2/2025 செவ்வாய்க்கிழமையில ஆறுமுகனுக்கு உகந்த அந்த கிழமையில நமக்கு வந்து தைப்பூசம் வந்து வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து இன்னைக்கு வந்து பூஜையை பண்ண போகிறோம். எப்போவுமே செவ்வாய்க்கிழமைனா வெற்றிலை தீப வழிபாடு, அதே மாதிரி முருகருக்கு வந்து நம்ம வந்து வழிபாடுகள் வந்து செய்வோம். செவ்வாய் ஹோரையை வந்து மிஸ் பண்ண மாட்டோம். இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம முருகனையே வணங்குற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, அதுவும் வந்து அரசு விடுமுறையோட வீட்டில் நிம்மதியாக சாமி கும்பிடலாம். நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஜாப்ல இருக்கவங்க வேலைக்கு போகலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து லீவு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக முருகனுக்கு பிடிச்ச அத்தனை விஷயங்களும் செய்யலாம். அவரை வந்து மனசார வழிபாடு படுறதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் நல்லபடியாக வந்து நமக்கு கொடுத்துருக்காரு ஆண்டவர். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து மஞ்சள் தண்ணியில் வந்து வாசல்லாம் தெளித்து முருகனுக்கு உரிய சகோண கோலம் அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் என்னுடைய நிலைவாசல் பூஜையும் வந்து நான் வந்து பண்ணிட்டேன் இன்னைக்கு. ஏன்னா நிலைவாசல் வந்து வணங்குறது நம்ம ரொம்ப முக்கியம். அது வந்து மஞ்சள் குங்குமத்தோட மங்களகரமாக வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த மஞ்சள் குங்குமத்தை நம்ம அடுத்த நாள் வந்து தொடச்சி எடுத்துடலாம். டெய்லியும் வந்து அது தடவணும், அது இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய் வெள்ளி மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாலே போதும். டெய்லி நம்ம அதை வந்து மஞ்சள் தடவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடுத்த நாளே நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இன்னைக்கு வந்து நான் வேல் ரெண்டு சைடும் போட்டு நடுவில் வந்து சக்கோண கோலம் போட்டு நிலைவாசலில் வந்து தீபம் வந்து ஏற்றிட்டேன். நிலைவாசல் தீபம் வந்து ஏற்ற முடியாதவங்க பரவாயில்ல, வீட்டில் உள்ள ஒரு குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். எப்படி உங்களுக்கு முடியுமோ அந்த மாதிரி செய்யுங்க. என்னுடைய வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு கீழே வந்து விளக்கு வந்து ஏற்றக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. மாடம் வந்து அந்த காலத்தில் வந்து மாடக்குழி அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் தான் வந்து விளக்கு வந்து ரெண்டு பக்கட்டும் ஏற்றுவாங்க. ஸோ இப்போ வீட்டோட அமைப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேங்குதுங்கிறனால நம்ம வந்து கீழே வந்து ஏற்றுறோம். அதே மாதிரி அது கூட ஏற்ற முடியாதுங்கிறவங்க வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் இல்லை ஷெல்ஃபில் நம்மளால் வந்து குலதெய்வத்துக்குன்னு ஒரு அகல் விளக்கு ஏற்றினாலே போதும். யாருமே வந்து இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே யாருமே வந்து உரிமை கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை, அவங்கவுங்க வீட்டோட அமைப்பு, அதை பொறுத்து தான் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் எப்போவுமே வச்சுக்கிறது நல்லது. அப்படி நம்ம இருந்தோம்னாலே நமக்கு வந்து அடுத்தவங்களை பார்த்து நமக்கு வந்து ஏக்கமே வராது. நம்ம வீட்டில் ஒரு சின்ன அகல் விளக்கு எரியுது, தீபம் வந்து எரியுதுனாலே அது சந்தோஷம்தான். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்து முருகர் அவருடைய வள்ளி தெய்வானையோட ஜோடியாக வந்து வந்திருக்காரு தைப்பூசத்தன்னைக்கு. இதை பற்றி நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். ஏன் வந்து இந்த சிலையை வந்து வாங்கினேன். இது வந்து கோவிலில் வாங்கலை, பூஜா ஸ்டோர் எங்கள் ஊரில் இருக்க சின்ன ஒரு பூஜா ஸ்டோரை தான் வாங்கினேன். அது ஏன் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பூஜை பண்ண போகிறது நான் கிடையாது, என்னுடைய மகன் தான். அவர் பேரும் முருகன் பெயர் தான், யோக தீட்சிதன். தீட்சிதன்கிறது முருகனுடைய ஒரு 1008 பெயர்கள்ல அதுவும் ஒரு பெயர்.
அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி எப்போ நல்லா பட்டையெல்லாம் போட்டு குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் திடீர்னு தோணுச்சு, எப்போவுமே நம்மளே வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறோம், இன்னைக்கு வந்து நீ பண்ணு அப்படின்னு சொன்னேன். ஸோ வந்து அவரும் வந்து சந்தோஷமாக வந்து வலம்புரி சங்குனால அபிஷேகம் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக 9 அபிஷேகங்கள் வந்து பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், ஜவ்வாது கலந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்வர்ண அபிஷேகம் அப்படின்னு தங்க செயின் ஒன்று போட்டு அபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சிவனுக்கும் பிடிச்ச விபூதி அபிஷேகம். ஏன்னா சிவனுடைய அம்சத்துலேருந்து தான் முருகன் வந்து வந்தார். முருகனையும் சிவனையும் என்றைக்குமே நம்ம பிரித்து பார்க்க முடியாது. அதில் ஒரு பாதி வந்து பார்வதிக்கு கொடுத்தாலுமே உள்ள இருந்து அந்த ஆத்மாலேருந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து முருகன். அதனாலதான் சிவன் வந்து எல்லா கடவுள்களுக்கும் முழு முதல் கடவுளாக இருக்காரு. அவர்கிட்ட இருந்து வந்தவர் தான் எல்லாருமே, அவருடைய சொரூபம் தான் முருகனும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு சிவபெருமான் வழிபாடும் வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து அன்னையோட ஆனந்த நடனம் ஆடிய அந்த காட்சியை வந்து கொடுத்தது தைப்பூசத்தன்னைக்கு தான் சிவ பார்வதியா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவரையும் நம்ம இன்னைக்கு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அவருக்குமே நான் வந்து விளக்கு ஏற்றிருந்தேன். நேற்றும் வந்து நமக்கு சோமவார பிரதோஷம், நேற்றே வந்து நல்லபடியாக வந்து பூஜை பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து முருகருக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறனால நேற்று அப்பனை வணங்கணும், இன்னைக்கு நம்ம சுப்பனை வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்து வணங்கியாச்சு. இந்த வள்ளி தெய்வான சிலை வந்து வாங்கணும்னு ஒரு வருஷமா தோணிக்கிட்டு இருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, என்கிட்ட இருக்க போட்டோ எல்லாமே குழந்தையா இருக்காரு, இல்லைன்னா கொஞ்சம் வந்து இளமை தோற்றத்துல இருக்க மாதிரி இருக்காரு, பாலகனா இருக்காரு, அது மாதிரி வந்து இருக்கிறனால எனக்கு வந்து அவருக்கு வந்து ஜோடியா வந்து அவர் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில இருக்கும்போது அந்த கணவன் மனைவியோட இருக்கிற அந்த கடவுள்களை நம்ம வழிபடும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே அந்த ஒற்றுமை வந்து நல்லா இருக்கும், வீட்டுல இன்னும் நல்ல நல்ல சுபகாரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு தோணிக்கிட்டே இருந்தது. எப்பவுமே முருகனுக்கு வந்து பிடிக்கும்ல, வள்ளியையும் தெய்வானையும் பிடிக்காம இருக்காது கண்டிப்பா. ஸோ வந்து இச்சா சக்தி கிரியா சக்திங்கிற ரெண்டு சக்தியும் அவர் கூட எப்பவுமே இருக்கணும்னு அவரும் நினைப்பாரு. நம்ம வீட்டுல அது மாதிரி இல்லையே அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த 5 படம் இல்லை உள்ளதுல கூட என்னோட வள்ளி தெய்வானையோட தான் இருப்பாரு. இருந்தாலும் நான் எனக்கு சஷ்டியில இருந்தே தோணிக்கிட்டே இருந்தது. ஆனா திடீர்னு நேற்று போய் இதை வாங்கிடணும், தைப்பூசத்தன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு நான் வந்து நினைச்சதுக்கு காரணம், இன்னைக்கு ஏன் இந்த வாங்கணும் அப்படின்னு நினைச்சதுக்கு காரணம், ஏன்னா கோவில்ல போய் நான் வாங்கணும்னு தான் நினைப்பேன் சிலையை. இன்னைக்கு வந்து வாங்கினதுக்கு முக்கிய காரணம், இன்னைக்கு எங்க வீட்டுக்கு பர்த்டே, அதாவது பிப்ரவரி 11, இது 3வது பர்த்டே. எங்க வீட்டோட பர்த்டே. அவங்களுக்கு 3 வயசு ஆகுது. நாங்கள் வீடு கட்டி 3 வருஷம் ஆக போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு பர்த்டேங்கிறனால ஒரு செவ்வாய்க்கிழமை, அதனால வந்து ஏதாவது ஒரு வீட்டுக்குன்னு ஒரு கிஃப்ட் நாங்கள் வாங்குவோம்.
ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து ஒரு gift கொடுத்தாங்க, எங்கள் நாத்தனார் ஒரு gift கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக்லாம் வெட்டினோம். இன்னைக்கு போன வருஷம் வந்து சிம்பிளாக நாங்கள் ஒரு பீஸ் கேக் மட்டும் வாங்கி சிம்பிளாக வெட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருக்கோம், இன்னும் கன்ஃபார்மாக வரல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தைப்பூசம் எல்லா வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு பிறந்த நாள்னா எல்லாத்துக்கும் ஒரு gift கொடுப்போம்ல, நம்ம வீட்டுக்கு என்ன gift கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இன்னைக்கு தைப்பூசம் வருது, அதனால முருகனை ஜோடியாக வந்து அழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வந்து வாங்கின gift வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட சேர்த்த அந்த முருகர் தான். செவ்வாய்க்கிழமைங்கிறனால நான் முருகரை வந்து வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா வீடு மனை அமையிறதுங்கிறது செவ்வாய் கிரகத்தால தான். அந்த செவ்வாய் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அங்காரகன் முருகனோட அம்சம். அவரை வந்து நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பா வீடு மனைங்கிறது அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சிறுவாபுரி பதிகத்தை படிச்சே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த சிறுவாபுரிங்கிற அந்த முருகன்கிற காதுல வாங்கினதுனாலயே எனக்கு வந்து அமைஞ்சதுன்னா, சிறுவாபுரி வழிபாடு செய்கிறவங்க சிறுவாபுரி பதிகம் படிச்சுட்டு இன்னமும் முருகனை வந்து தீவிரமா விரதம் இருந்து பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த மாதிரி வந்து சர்ப்ப காவடி இதெல்லாம் எடுத்துட்டு கடுமையான விரதம் இருக்கவங்கலாம் வந்து எவ்வளவு வந்து நல்ல நல்ல பலன்களை அடைஞ்சிருப்பாங்க. அப்படியே அவங்க நல்ல பலன்களை அவங்க எதிர்பார்க்குற பலன் அடையாட்டியுமே அதுக்கும் வந்து ஒரு காரணம் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். பகவத்கீதையில வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பகவத்கீதையெல்லாம் ஃபுல்லாலாம் படிச்சதில்லை. நான் வந்து ஒரு சின்ன விஷயம் ஒருத்தவங்க பேசும்போது கேட்டது தான். ஸோ வந்து அவங்க சொன்னது எனக்கு வந்து மைண்டில் வந்து அப்படியே வந்து பதிஞ்சிருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்டையும் துரியோதனன்ட்டையும் போர் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, போர் வந்து வேணாமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ரெண்டு பேருமே வந்து போர் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது இவங்க சகாதேவன் வந்து ஓரமா நின்றுட்டு இருக்கும்போது அதுல வந்து கிருஷ்ணர் வந்து கேட்டாராம், ஏன் உனக்கு வந்து ஏதாவது சொல்லணும்னு தோணுதா, ஏதாவது கேட்கணும்னு தோணுதா, உனக்கு இப்போ வந்து போர் வேணுமோன்னு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்னன்னா, கிருஷ்ணா உனக்கு எல்லாமே தெரியும், நான் எது சொன்னாலும் அது வந்து மாற போறதில்ல, நீ நடத்துறதான் வந்து இங்கே நாடகம், அது வந்து எனக்கு தெரியும், அதனால நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாராம். ஸோ வந்து நீ வந்து என்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, என்னைய போக விடாம வேணா கட்டி போடு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சகாதேவன் வந்து பக்தியால வந்து கட்டி போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கட்டி போடும் போதும் அவர் வந்து சொல்லுவாராம், நீ வந்து என்னை கட்டி போட்ட, ஆனா வந்து சரி நான் என்னை விட்டுரு, நான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஏதாவது வர வேணும்னா கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வந்து வரம் வந்து எதுவும் வேணாம், ஆனா நீ உங்க கூடவே எப்பவும் இருக்கணும், இந்த போர் முடிஞ்சாலும் நாங்க எங்க 5 பேருக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாராம். அப்ப வந்து கிருஷ்ணர் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு வரத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாராம். அப்ப சகாதேவன் அங்கிருந்து போகும்போது போனதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் சொல்வாராம், அட பாவி, நானே வந்து கடவுளே வந்து நேர்ல வந்து உன் விதியை மாத்தலான்னு உன்கிட்டயே வந்து கேட்டா, நீ விதிப்படி என்ன நடக்குமோ அதையே தானே திரும்ப என்கிட்ட கேட்கிற, நீங்கள் போரில் வந்து இறக்க மாட்டீங்க, 5 பேரும் வந்து நல்லா தான் இருப்பீங்கிறது விதிதான். ஆனால் நீ வந்து கேட்டிருந்த ஒரு வார்த்தை, என் குலமே நல்லா இருக்கணும், என் வம்சம் நல்லா இருக்கணும்னு கேட்டிருந்தீங்கன்னா உன் பிள்ளைகள் உன் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து நல்லா இருந்திருப்பாங்களே. அப்படி கேட்காம 5 பேருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு மட்டும் கேட்டியே, அது வந்து விதிதானே, உன் விதியை வந்து நீ மதியால வெல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சொல்லுவாராம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் விதியை வந்து மதியால வெல்லலாங்கிறது சொல்லலாம். ஆனால் எல்லா சமயமும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வராது. அந்த டைம்ல வேணா காப்பாத்திக்கிற மாதிரி தெரியுமே தவிர நம்ம விதிச்சது விதிப்படிதான் நடக்கும். ஆனாலும் நம்ம சில கர்மாக்கள்ல இருந்து விடுபடுறதுக்காக தான் இந்த மாதிரி ஆன்மீகங்கள்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வந்து மேற்கொள்றோம். இந்த மாதிரி பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் பண்றோம். எனக்கு வந்து நம்ம வந்து பாவம் வந்து பண்ணியிருந்தா, தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது பண்ணியிருந்தா அதை வந்து நீ தான் வந்து பார்த்து மன்னிச்சு எனக்கு வந்து தண்டனையை கொஞ்சம் கம்மியா கொடுப்பா. உன்னையே எப்பவும் நினைச்சிட்டு இருக்கணும், வேற எதை பத்தியும் நினைக்காம, எனக்கு கெட்ட சிந்தனைகள் எதுவும் வராம, ஆணவம் கர்வம் இந்த மாதிரி அகம்பாவம் இதெல்லாம் இல்லாம, எதுவுமே நிலையானது இல்லை, நீ மட்டும்தான் வந்து எனக்கு என்னைக்கு நிலையானது அப்படிங்கிற மனசை மட்டும் இப்போ இல்லை, எவ்வளோ உயரத்துக்கு நான் போனாலும் அந்த மனசை மட்டும் எனக்கு கொடு, எப்போவுமே நான் வந்து உனக்கு கீழே தான் அப்படிங்கிறத நான் என்னைக்கும் நான் நினச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறத மட்டும்தான் நான் இந்த தைப்பூசத்தன்னைக்கு வேண்டிக்கிட்டேன். நீங்கள் முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். முருகன் அருள் நிச்சயமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.